ஓம் சாய்ராம். என் அன்பு மகளே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். கேட்காமல் சென்று விடாதே, தாண்டி சென்று விடாதே, தட்டிவிட்டு சென்று விடாதே தங்கமே. என்னை நிராகரிக்காமல் கேள். நான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வந்துள்ளேன். உனக்கான ஒன்றை சொல்ல வந்துள்ளேன். அது உனக்கு நல்லதாக இருக்கும், உனக்கு ஏற்றதாக இருக்கும் தங்கமே. வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை நீ முழுமையாக வளர்த்து கொண்டாய்தானே. எந்த நேரமும் கவலையாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருந்ததால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து சற்று கவனம் சிதறிவிட்டாய். ஏன் எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய் தங்கமே. தவறான எண்ணம், தவறான சிந்தனை உன்னிடம் வேண்டாம் செல்வமே. மிருகங்களை விட மனிதன் ஆபத்தானவன். மிருகங்களில் இது நாய், இது நரி என்று தெரியும். மனிதர்களுக்கெல்லாம் ஒரே முகம். பழகி கடிபட்ட பின்புதான் இவன் நாய் என்று, பழகி ஏமாந்த பின்புதான் தெரியும் இவன் நரி என்று. நாய் என்று நரி என்று உணர்ந்து அடிபட்ட பிறகுதானே தெரிகிறது. அதனால் தான் நான் அடிக்கடி சொன்னேன், உன் சாயப்பா பார்த்து பேசு, பார்த்து பழகு என்று. தேவை இருந்தால் உன்னை தெய்வம் என்பார்கள், தேவை முடிந்த பின்பு உன்னை தேவாங்கு என்பார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், வளர்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்று, உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் மறக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. உன்னை சுற்றி உள்ள உறவுகள் தான், நட்புகள் தான் உன்னை நம்பி ஏமாற்றி உள்ளார்கள். உன்னை நம்பி என்பதை விட உன்னை அண்டி இருந்தே ஏமாற்றி உள்ளார்கள். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் அதை மாற்றி காண்பிக்கிறேன். நீ விரும்புவதை விரைவில் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அனைத்தும் மங்களங்களும் உண்டாகும், அனைத்து மங்களங்களும் உண்டாகும். இப்போது இருக்கும் பாதையை பற்றி மட்டும் பயம் இருக்கக்கூடாது. பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. உன் பயணத்தில் துணையாக வந்து கொண்டிருப்பது இந்த சாயி மட்டும்தான். நான் உன்னை பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, நெருங்க விடமாட்டேன். செல்வமே, அன்பு எப்படி கிடைத்தாலும் வாங்கு, தப்பில்லை. எதிர்பார்த்து கிடைத்தாலும் வாங்கு, தப்பில்லை. ஏமாற்றி கொடுத்தாலும் வாங்கு, போலியாக கிடைத்தாலும் வாங்கு, பொய்யென்றாலும் வாங்கிவிடு. விலைக்கு கிடைத்தாலும் பரவாயில்லை, வாங்கிக்கொள் தங்கமே.
உன் அன்பு உண்மைதானே, அதிலொன்றும் சந்தேகமில்லையே. பிறகென்ன? கிடைப்பதை வாங்கிக்கோ. உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வாங்கிக்கொள், தப்பில்லை தங்கமே. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களம் உண்டாகப் போகும் நேரம் இது. கவலைகள் எல்லாம் கலைந்து போகும் நேரம் இது. அருமையான விடியன், அருமையான விடியல் இந்த வியாழன் விடியல் உனக்கு விடிந்துள்ளது. இன்றைய சுப வேளையில் காலையிலிருந்தே நல்ல வாக்கைத்தான் கேட்டுக்கொண்டிருப்பாய். ஆனால் ஒன்று, உன் பயத்தை விட்டுவிடு, கவலையை தூக்கி எறிந்துவிடு, விரக்தியை உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். இவையெல்லாம் எப்போதுமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். பயம், கவலை, விரக்தி உன்னுள் இருக்கக்கூடாது. கண்மணியே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும், துரோகம் நடக்கத்தான் செய்யும், தோல்வி ஏற்படத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து வா. ஒவ்வொரு இடத்திலிருந்தும் கடந்து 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 வரும்போது நிச்சயமாக வெற்றி என்ற உச்சாணி உனக்கு காத்து கொண்டிருக்கும். இனி எப்போது நல்லது நடக்கும் என்று கவலையில் இருக்கக்கூடாது. இனி உனக்கான ஆனந்தமான காலம் விரைவில் கிடைக்கப் போகிறது. கஷ்ட நஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. அதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்கத்தான் செய்யும். நீ எதை செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு மட்டும் உதவி செய். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. நான் பார்த்து கொள்கிறேன். எதிர்பார்ப்புகள் பல நேரங்கள் ஏமாற்றங்களைத்தான் தரும். எதிர்பார்ப்போடு இருக்காதே. அன்றைய நிகழ்வு, அன்றைய நேரம் உனக்கு என்ன கிடைத்ததோ வாங்கிக்கொள். கிடைக்கவில்லை என்றால் வாங்குவதற்கு பழகு. உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரத்தில் வந்துவிட்டதால் அதை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்களோ, கேலி பண்ணுறாங்களோ, சிரிக்கிறாங்களோ, உன்னுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்களோ, அவர்கள் எல்லாம் உனக்கு நண்பர்கள் அல்ல, சுற்றம் அல்ல, உறவினர் அல்ல. யோசித்துப்பார். நீ சின்ன வயசிலிருந்து நடக்க ஆரம்பித்த போது எத்தனை தடவை விழுந்து எந்திரிப்பாய். விழுந்த போதெல்லாம் எழ வைத்து தானே சிரிப்பார்கள். உன் அறியா வயதில் எழ வைத்திருப்பார்களா, இல்லை அப்படியே விட்டு விட்டார்களா? யோசித்துப்பார், கேட்டுப்பார். நீ விழுந்த போதெல்லாம் நம்பிக்கை இருந்திருக்கும் தெரியுமா?
விவரம் தெரியும் போது விழும்போதெல்லாம் எழுந்து நிற்கணும்னு என்று முயற்சி பண்ணியிருப்பாய். அப்புறம் அந்த பலம்தான் உன் மனதை தைரியப்படுத்தியது, நம்பிக்கை கொடுத்தது. விழுந்தே கிடக்கிறது தான் தப்பு. விழுந்து விழுந்து எந்திரிப்பது தப்பே கிடையாது. எழும்போது திணறும் போது சிரிப்பார்கள், கைகொட்டி சிரிப்பார்கள். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. அந்த கைதட்டி சிரிப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் அல்ல. அவர்களுக்குள் இருக்கும் உனக்கு தெரியுமா? தெரியாமல் காட்டிக்கொள்வார்கள், பூசி மொழுகிக் கொள்வார்கள். அவர்கள் தேவையில்லை தங்கமே. உன் வாழ்க்கை நீ வாழ்ந்து காட்டு. நீ எடுக்கும் பிறழாத முடிவு சரியாக இருக்கும் என்று நம்பி வாழ். திட்டம் போட்டு வாழ். நிச்சயமாக உன் லட்சியத்தை நீ அடைய முடியும். நீ ஒரு இயந்திரம் அல்ல தங்கமே, அதை புரிஞ்சிக்கோ. தடுமாற்றத்துக்கும் அந்த பின்னடைவுக்கும் பின் நிறைய நீ சாதிப்பாய். ஏன்னா அதெல்லாம் உனக்கு ஒரு பாடத்தை தந்து அனுபவத்தை கற்றுத்தருகிறது. அதனால் மனதை மட்டும் விரக்தியாக வச்சு தளர விடாமல் நினைத்ததை சாதிச்சு காண்பி. நீ நன்றாக வாழ்ந்து விடுவாயே. உன்னால் நினைத்தால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். ஈடுபட முடியாது என்ற உனக்கு அர்த்தமே தேவையே இல்லை. அது உனக்கு ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. எதிலும் ஈடுபட்டு விட்டால் முழுமையாக முடித்துவிட்டு தான் எழுவாய். எனக்கு தெரியும். ஏன்னா நீ சாயின் பிள்ளை. யாருடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு, எதையும் எதிர்கொள். யார் முன்னாலும் நீ வாழ்ந்து காட்டலாம். நிச்சயமாக நான் இருக்கிறேன். துணிந்து செயல்படு, தைரியத்தோடு செயல்படு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.